நடு வீட்டில் முள்ளு மரம். எல்லாம் பிளானிங்காக கண்டிக்கிறது தானே. வீட்டில் ஆட்கள் இல்லை. ரெண்டாயிரத்தி நாலு சுனாமிக்கு அப்புறம் எப்படி இருக்கு இந்த வீடு? சுவாமி அறை இருக்கு. கோப்பையல் கர் எல்லாம் கேச்சான கரண்டியல். மஞ்சள் பூ, வெள்ளைப்பூ பிடுங்கிட்டு போனால் வீட்டை வைக்கலாம். ஆணி வேர். Okay, take it take. இது என்ன கோயிலாக இருக்குமோ? த்ரில்லிங்கான இடம் மொத்தம் இருக்கு. வெப்ப மரம் நிற்கிதப்ப கோயில் இது. ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு கட்டின கோயில். சைவக்காரர் ஹோம் போட்டிருக்கு. அளவான கிணறு. மாட்டின் தலை கிடக்கு. இவன் மாட்டின் தலை கிடக்கு. வச்சி அடிக்கிற இடம் போல இருக்கும். இதில் போக போக வந்தோண்டே இருக்கும் இடம். அங்கால போகிறது பயம்.
மணல் மேடு. யோக்குகள். இந்த அடுத்த கிணறு ஒன்று கிடக்குது. எல்லாம் ஒரே மாதிரி சேப். இதில் எத்தனையாம் ஆண்டு கட்டியிருக்குன்னு பார்ப்போம். வா, இது அடுக்கு கிணறு. குறும்பிலும் வேர்களும் தான் கிடக்கு. ஒரு இருநூறு முந்நூறு வீடு அப்படியே தொடர்ச்சியாக இருக்குது. இந்த அடுத்த வீடு ஆலமரங்களுக்கு பக்கத்துலலாம் போகக்கூடாது. இது எப்படி மரமண்டு தண்டுலேயே வேர். ஓஹோ, மூடுபட்டுட்டு கிணறு. நல்லா வேப்பம் பெரிய வீடுண்டு. இவ்வளோ பணக்காரங்களா? உள்ளுக்கு போய் பார்ப்போம். அப்போ பசம்மா மாடல் கிச்சன் நல்ல அப்பயே ரெண்டாயிரத்தி பதின ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டே இவ்வளோ செட்டப்பாக கட்டிக்காங்கட்டு. இதால் பார்த்தா road, carpet road, main goal. Main கோலில் இப்படியே செட்டப்பா வாசலை மறைச்சி எப்படி பிளானிங் அண்டு வாசலை மறைச்சி மெயின் கோலில் ராக்க மாதிரி. இது சுவாமி அறை. டயரி எல்லாம் அந்த காலத்து. Wow, super.
ராஜா மாதிரி வந்திருக்காங்க. உமரமே தூணெல்லாம் செத்து போச்சு. அவுட்டிங் கோல் மேலே ஃபுல்லாக ஃப்ளாட். பனங்காடு அப்படியே கோயில், நல்ல அளவான குட்டி கோயில் ஒன்று கிடக்கு. எத்தனை ஆயிரம் வீடுகள் உண்டு. தொட்டி ஒன்று கிடக்கு, தொட்டி. இதான் அந்த வீடு. ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு கட்டின வீடு எப்படி இருக்குன்னு பாருங்க. நல்ல செட்டப். சுற்றி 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 இந்த காலத்தில் கூட இப்படி வீடு இல்லை. புத்தக பேக்கு, டாய்லெட் கூட நீட்டாக இருக்குது. இதுக்குள்ள என்ன போட்டிருப்பாங்களோ, எலும்பு எல்லாம் கிடக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு. பரவாயில்ல, ஆதாரமெல்லாம் கிடக்குது. புள்ள கிணறு உடைச்சிருக்காங்க வேணும் பண்ணு. ஸ்பா கன்னி வெடி கனவுள் வருது. அடுத்த கோயில், அடுத்த கிணறு. நல்ல வீடு ஒன்று இடிச்சிட்டாங்க. அடுத்த ஒரு குட்டி கிணறு. எல்லக்கல்லு எல்லக்கல்லு.